Hi friends, welcome to Raji Vlogs. பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் புதுசாக மீன் கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சக்தி மீன் மார்க்கெட் அப்படின்னா இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஈரோடு ஸ்டோனி பிரிட்ஜுக்கிட்ட பழைய மீன் மார்க்கெட் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் சக்தி மீன் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நிறைய வந்து இந்த கடல் மீன் இருக்குது. ஆற்று மீன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து வெரைட்டி வச்சுருக்காங்க. நான் வந்து அதிகமாக வந்து கடல் மீன்லாம் வாங்கினது இல்லைங்க. எப்போ பாரு ஆற்று மீன் தான் நான் வந்து வாங்குவேன். கடல் மீனில் தான் பார்த்தீங்களா அதிகமாக வந்து சத்து இருக்குங்க. ஆனால் வந்து விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து வாங்க மாட்டேன். சரி, இது வந்து புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேங்க. பார்த்தீங்கன்னா சாலை மீன், மத்தி மீன், நெத்திலி மீன், இறாலில் வந்து நிறைய வந்து வெரைட்டி வச்சுருந்தாங்க. சின்னது பெருசு நிறைய வெரைட்டி இருந்தது. சாலை மீன், நெத்திலி மீன்லாம் நல்லா வந்து விலை வந்து கம்மியாகவே இருந்ததுங்க. அயலை மீன் எல்லா மீனும் வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இருந்தது. ஆற்று மீன்லேயும் பார்த்தீங்கன்னா ரோகு, கட்லா, ஜிலேபி மீன் அதெல்லாம் வந்து இருந்தது. வஞ்சிர மீன் பார்த்தீங்களா சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் முடியும் நிறையா வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நெத்திலி, சாலை, அயலை, மத்தி இதுதாங்க தெரியும். நண்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி வந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி கிளி மீன், வஞ்சிர மீன், மத்தி மீன். இந்த கடையோட ஸ்பெஷல் என்னென்னா நம்மளுக்கு போய் நம்மளுக்கு வேணுங்கிற மீனை நம்மளே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு நிறைய மீனுக்கு சரியாக வந்து பேர் தெரியலைங்க. நாங்கள் நெத்திலி மீனும் அங்கே சாலை மீனும் வாங்கிட்டு, நெத்திலி மீன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பெரிய பெரிய நெத்திலியாக இருந்தது. பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மீனில் வந்து நிறைய வந்து வெரைட்டி வச்சுருந்தாங்க. கடல் மீன் வந்து இவ்வளோ மீன் வந்து கடல் மீனில் இருக்கான்ட்டு எனக்கு இப்போ தான் வந்து தெரியும். நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்த நெத்திலி மீன் தான். நெத்திலி மீன் பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருந்துச்சு. சாலை மீனுக்கும் மத்தி மீனுக்கும் வித்தியாசமே தெரியாது. மத்தி மீன் மட்டும்தான் தெரியும். சரின்ட்டு சாலை மீன் இருந்தது வாங்கியாச்சு. அதோட நெத்திலி மீனும் வாங்கிட்டேங்க. கனவா மீன் வந்து டிவியில் தாங்க பார்த்துருக்கேன். பார்க்குறதுக்கே வந்து கனவா வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பாறை மீனில் நிறையா வந்து வெரைட்டி வச்சுருந்தாங்க. இந்த மதினி சமையல் பார்த்து தான் நான் வந்து இந்த பாறை மீன்லாம் வந்து வெரைட்டி தெரிஞ்சிட்டேன். ஆற்று மீனோட கடல் மீனில் வந்து அதிகமான சத்து இருக்குங்க பாருங்கள். கனவா மீன்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது சங்கரா மீன். அப்புறம் நிறைய மீன் வந்து வச்சு நீங்கள் மீன் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த மீன் மார்க்கெட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். விலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பட்ஜெட்க்கு தகுந்த மாதிரி தாங்க இருந்தது. நாங்கள் நெத்திலியும் சாலை மீனும் வாங்கியிருந்தாங்க. வாங்கிட்டு கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி தந்துட்டாங்க. இங்கே டோக்கன் சிஸ்டம் தாங்க. பில் பே பண்ணும்போதே நம்ம டோக்கன் போட்டு தந்துடுறாங்க. நம்ம அதை கொடுத்தோம்னா க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. நாங்கள் மீன் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.